மழை மழை வர வேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வர வேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ்ஸுக்கிட்ட ஓப்பனாக ஒரு டிபேட்டாக வச்சு நிற்கிறேன்னா காரணம் ஒன்று தமிழகத்தில் வெற்றி பெறணும், ரெண்டாவது எப்படி வெற்றி பெறணும், மூன்றாவது இந்த பண அரசியலில் கோயம்புத்தூர்லேருந்து ஒழிக்கணும் என்பது என்ற வாதம் என்று கூறியிருக்கிறார். கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்குமே ஒரு வழிகாட்டியாக திகழ்வார்கள் ஜூன் 4ஆம் தேதி. ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து பண அரசியல் என்ற பேய் கோயம்புத்தூர்லேருந்து ஓட்டப்படும். கோயம்புத்தூர் மக்கள் கையில் வேப்பலையை வச்சு நிற்கிறாங்க பண அரசியல் என்ற பேயை ஓட்டுறதுக்கு ஜூன் 4ஆம் தேதி. கோயம்புத்தூர் மக்கள் பண அரசியலை பேயை ஓட்டுவது போல பண அரசியலை ஓட்டப் போகிறார்கள். ப்ரெஸ் நீங்களே என்னை கண்காணிங்க, என் சார்பாக யார் கொடுக்கக்கூடாது, யாராவது கொடுத்தாங்களா அவங்கள என்னிடம் கொண்டு வந்து சேருங்க என்று கூறியுள்ளார். இந்த எலெக்ஷனுக்கு நானும் கொடுக்க மாட்டேன், என் சார்பாகவும் யாரும் கொடுக்க வேண்டாம் என்று கூறி உள்ளார்.